அன்பும் மரணமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. பெயர் தமிழ்வாணி. பிறந்த தேதி பன்னெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. உயரம் நட்சத்திரம் பூராடம் பாதம். ராசி தனுசு. லக்கணம் மேசம். ஜாதி கைக்கோளர் முதலியார். குலதெய்வம் காமாட்சியம்மன். கல்வி எம்பிபிஎஸ் எம்எஸ்எஸ் டாக்டர். எதிர்பார்ப்பு டாக்டர் இணையான படிப்பு அதற்கு மேல். குடும்பம் அப்பா உத்தமன், அம்மா விஜயா. தந்தை தொழில் டெய்லரிங், தாய் தொழில் ஆய் தாய் தொழில் இல்லத்தரசி. சகோதரன் பெரியசாமி மூத்தவர். படிப்பு M B B S M S M D M. இது ஜாதகம். மணமகள் புகைப்படம். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம்.